அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். மக்களவை தேர்தலில் மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட நாம் தமிழர் கட்சி கௌரவிக்கும் விதமாக கலைஞர் தொலைக்காட்சி எடுத்திருக்கக்கூடிய முடிவு பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த மக்களவை தேர்தல்ன்றது உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தேர்தலாக இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி குறித்து பல்வேறு விமர்சனங்கள் வந்திருக்கு. இதற்கு முதல் முக்கிய காரணமே கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து ஏகப்பட்ட தேர்தல்களை சந்திச்சிருந்தாலும் 21 தேர்தலுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சி மிகவும் அசுரத்தனமாக இருக்கு அப்படின்ற ஒரு காரணத்தினாலேயே 24 தேர்தலுக்காக அனைவருமே பார்த்தீங்கன்னா அதிக அளவில் காத்துட்டு இருந்தாங்க. உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சிக்கு எந்த அளவுக்கு தான் ஆதரவு கிடைச்சிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற காரணத்தினாலேயே இதற்கு அடுத்தபடியாக நாம் தமிழர் கட்சி குறித்து அரசியல் விமர்சகர்கள் சொல்லக்கூடிய ஒரே தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மக்களவை தேர்தல் முடிவுகள் அப்படின்றது உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சிக்கு அதிக அளவில் சாதகம் அளிக்கக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது அப்படின்றதா தான் இருக்கு. அவங்க அனைவருமே சொல்லிய மாதிரியே நாம் தமிழர் கட்சி 35 லட்சம் வாக்குகள் வாங்கி 8.15 விழுக்காடுகளுக்கு மேலே போய் மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கு. இந்த ஒரு விஷயத்தினால நாம் தமிழர் கட்சிக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரபலங்கள்ல இருந்து அரசியல்வாதிகள்ல இருந்து தொலைக்காட்சிகள்ல இருந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்களையும் ஆதரவையும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல கலைஞர் தொலைக்காட்சி ஒரு படி முன்னாடி போயிட்டு என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, நாம் தமிழ் கட்சியும் சீமானையும் கௌரவிக்கிற வகையில நாம் தமிழ் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமானை வச்சு ஒரு சிறப்பு நிகழ்ச்சி நடத்த போறாங்க அப்படின்றது வெளியாகி இருக்கு. இந்த ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா கலைஞர் தொலைக்காட்சியில் பணிபுரியக்கூடிய நம்பிக்கையான வட்டாரம் மூலம் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தகவலாக இருக்கு. ஏற்கனவே கலைஞர் தொலைக்காட்சியில் சீமானை வச்சு ஒரு சிறப்பு நிகழ்ச்சி நடத்த போறாங்க அப்படின்னு ஏகப்பட்ட தகவல்கள் வெளியாகி இருந்தாலும் அந்த அனைத்து தகவல்களையும் பார்த்தீங்கன்னா அரசியல் புரசலாக கிடைத்த ஒரு தகவலாக தான் இருந்துச்சு. ஆனால் இந்த ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே கலைஞர் தொலைக்காட்சியிலிருந்து சீமானுக்கு ஆதரவு கொடுத்து பேசினா மட்டும்தான் இனி வரும் காலங்களில் கலைஞர் தொலைக்காட்சி பொழப்பு நடத்த முடியும் அப்படின்றதுனாலையும் அவங்களுடைய டிஆர்பியை பலப்படுத்தணும் அப்படின்ற காரணத்தினாலும் இப்படி ஒரு செயலை செய்ய போறாங்க. இது குறித்து கருப்பழனியப்பன் என்ன தெரிவிச்சிருக்காரு அப்படின்னா, அவரோட நான் விவாதம் பண்ற மாதிரியான ஒரு சூழல் வராமல் இருந்தாலே போதும் அப்படின்னும், ஒரு சிறப்பு விருந்தினராக வந்துட்டு மக்கள் கேட்கிற கேள்விக்கு பதில் அளிச்சுட்டு போயிட்டாலே போதும் அப்படின்றதையும் கலைஞர் தொலைக்காட்சியோட நிர்வாகத்திடம் பார்த்தீங்கன்னா கருப்பழனியப்பன் சொல்லியிருக்காரு அப்படின்னு செய்தி வந்திருக்கு. மேலும் கலைஞர் தொலைக்காட்சியில் பணிபுரியக்கூடிய நெறியாளர்கள் இது குறித்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, சீமானை கௌரவிக்கிறதுக்காக மட்டும் இல்லாம இனி வரும் காலங்களில் சீமானுடைய ஆடியன்ஸை தன் கலைஞர் தொலைக்காட்சி பக்கம் இழுக்கணும் அப்படின்ற ஒரு காரியத்தினால தான் இப்படி ஒரு செயலை கலைஞர் தொலைக்காட்சி பண்ண போறாங்க அப்படின்றத நேரடியாகவே பார்த்தீங்கன்னா செய்தியாளர்கள் நம்மிடம் பகிர்ந்திருக்காங்க. மேலும் இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.